ஜாலி பண்ணாரு லைப் ஜாலி பண்ணாரு ராஜா போல வாயன்னுனு ஆசைப்பட்டார் பேஸ்புக்ல இன்ஸ்டால விளம்பரம் பாத்து ஷேர் மார்க்கெட்ல பணத்தை எல்லாம் போட்டார் நேத்து ஆச காட்டி

தேத்து கை மாட்டு பணம் மொத்தம் இருந்தாரு கட்டினு பறந்த என்ன கதை ஆச்சு ஐய மொத்தம் பணமும் போச்சு கேட்டி நின்று திச்சியும் மூச்சி

மொத்தமோ என்ன போல யாரும் ஆக வேணாம் அதிக ஆசையால் போலி ஷேர் மார்க்கெட்ல மாட்டிக்காதீங்க வீணா சைபர் கிரைம் தொடர்பான புகார்களுக்கு சைபர் கிரைம் டாட் ஜிஓவி டாட் ஐஎன் என்ற இணையதள முகவரியில் பதிவு செய்யவும் அல்லது ஒன் நைன் த்ரீ ஜீரோ என்ற எண்ணை அழைக்கவும்